ஹலோ மக்களே, welcome back to our channel. Biggboss season 9 இன்னைக்கான லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு மக்களே. அதாவது இந்த பிக் பாஸ் ஹிஸ்டரியிலேயே இவ்வளவு சீக்கிரமா, அதாவது பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடியுதுன்னா அது இந்த சீசனால மட்டும் தான் முடியும். அது என்ன ஏதுன்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது மக்களே. அதாவது கேப்டன்சி டாஸ்க் வந்து தள்ளு தள்ளு தள்ளு, இதான் வந்து டாஸ்கோட நேம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கேட்டிங் போர்டு குத்துறாங்க. அதுல வந்து 3 பேருமே நிக்கணும். அந்த 3 பேரோட காலை வந்து அதுல வந்து லாக் பண்றாங்க. அவங்க 3 பேர்ல வந்து யாரோட கால் முதல்ல வெளியே போதோ, அதாவது ஒரு கால் இல்ல ரெண்டு காலுமே வெளியே எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து அவுட்டு. அதாவது லாஸ்ட் வரைக்கும் அந்த காலை உள்ளே வச்சு நிக்கிறாங்களே அவங்க மட்டும் தான் வின்னு. அந்த ஸ்கேட்டிங்ல யார் லாஸ்ட் வரைக்கும் நிக்கிறாங்கன்றது பாத்தீங்கன்னா Praveen raj அவர்கள் தான் நிக்கிறாரு. இதுல என்ன ஒரு மேட்ருனா, பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும் போதே ஒரு ரூல்ஸையும் சொல்லியிருந்தாரு. கனி அவர்கள் வந்து இந்த வீட்டோட Captain, போன வாரம் கேப்டன்னால அவங்களுக்கு வந்து ஒரு சலுகை இருக்கு. இந்த 3 இடத்துல அவங்க எங்க வேணாலும் நின்னுக்கலாம். அவங்க வந்து நடுவுல தான் நிக்கிற மாதிரி முதல்ல பிளான் போட்டாங்க. பின்னாடி வந்து Praveen rajும் முன்னாடி வந்து நம்ம விக்கல்ஸும் நிக்கிற மாதிரி தான் முதல்ல பிளான் இருந்தது. அப்ப என்ன பண்றாங்கன்னா விஜய் பார்வதி, இல்ல இல்லக்கா அவன் வந்து பின்னாடி நிக்கிறேன்னு சொல்றான் பிரவீன், அப்போ அங்கதான் வந்து கரெக்டா இருக்கும், நின்னீங்கன்னா வந்து கரெக்டா வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம கனி அவர்கள் கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. உடனே கனி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிக் பாஸ் கேட்கும்போது நான் வந்து பின்னாடி நின்னுக்கிறேன் பிக் பாஸ், நான் லாஸ்டா நிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா சென்ட்ரல் நிக்கிறவங்க தான் வந்து அதுல வந்து நல்லா வந்து கேம் ஆட முடியும். அதாவது ஃப்ரண்ட்ல இருக்கவங்க பேக்ல இருக்கவங்களுக்கு தான் வந்து பேலன்ஸ் மிஸ் ஆகும், சென்டர்ல இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகாது. இது எந்த சீசன்ல பாத்துருப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா சீசன் 3ல வந்து சாண்டிலாம் வந்து இந்த கேம் ஆடி இருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த ஒரு டாஸ்க்கை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டு போனாங்க. அதாவது ரொம்ப நேரமா வந்து எல்லாரும் நடந்து நடந்து பொறுமையா வந்து எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணி ஒரு மாதிரி ஜாலியா போச்சு. ஆனா இவங்க கிட்ட எந்த ஒரு டாஸ்க்கை கொடுத்தாலும் உடனே வந்து சண்டை, இந்த சீசன்ல உடனே சண்டை போட்டு அப்படியே வந்து அதை கொலாப்ஸ் ஆக்கி உடனே முச்சிடுறானுங்க. அந்த மாதிரிதான் மக்களை இங்க பார்க்க முடிஞ்சது. அதாவது இங்க எல்லாரும் வந்து நடக்கும்போது Praveen raj என்ன பண்றாருன்னா உடனே வந்து கனி அவர்கள் பின்னாடி இருக்காங்களா, அவங்க ஷூல இருக்க அந்த பெல்ட்டை வந்து கழட்டி அவங்க வந்து காலை வெளியே எடுத்து வைக்கிறதுக்கு அவர் குனிஞ்சிட்டாரு. உடனே விக்கில்ஸ் விக்ரம் வந்து Praveen rajஐ தள்ளுறாரு, Praveen raj வந்து கனியை தள்ளுறாங்க. இப்படியே வந்து கிளாஷ் ஆயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கனிக்கு வந்து கால் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க வந்து அந்த இன்னொரு இது இருக்குல்ல, இன்னொரு காலை வந்து அவங்களே வந்து ரிலீஸ் பண்றாங்க. அதுக்குள்ள விக்கில்ஸ் வந்து Praveen rajஐ தள்ளி விட்டுட்டே இருக்காரு. அதுக்குள்ள விக்கில்ஸால முடியல, ரொம்ப பேலன்ஸ் மிஸ் பண்ணி அவரும் வந்து காலை வெளியே வச்சிட்டாரு. Praveen raj கால் மட்டும் ஒன்னே ஒன்று உள்ள இருக்கு. இதெல்லாம் வந்து பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்குது. உடனே பிக் பாஸ் கிட்ட இருந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்னா Praveen raj அவர்கள் இந்த வாரத்துக்கான Captain ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன மாதிரின்னு தெரியல, ரீமேட்சாவது வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு புரியவே இல்லை மேட்ச். அதாவது என்ன மேட்ச் என்ன ஏதுன்றதுனே புரியல. அதுக்குள்ள வந்து மேட்சே முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா இது வந்து சுவாரஸ்யமா இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாக்குறவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அதாவது அங்க இருக்கிறவங்களே, அதாவது ஹவுஸ் மேட்சா சொல்றாங்க, என்னடா 10 செகண்ட்ல மேட்சை முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பாக்குறத பார்க்க முடிஞ்சது. பட் ஆனா இந்த வாரம் Captain Praveen raj அவர்கள் தான். உடனே மேட்ச் முடிஞ்சிச்சு மக்களே. அதாவது பிக் பாஸ் கிட்ட இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது, இந்த வாட்டி வந்து Captain நீங்க தான், ஆனா நீங்க என்னென்னலாம் பண்ணணும்னா நான் கொடுக்குற ரூல்ஸை இந்த வீட்டுல இருக்கிறவங்களா ஃபாலோ பண்றதை நீங்க பாத்துக்கணும். கிச்சன்ல மட்டுமே இருக்கக்கூடாது. கன்னியர்கள் சொன்னதா உங்களுக்கும், கிச்சன்ல மட்டுமே இருந்து ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, இந்த வீட்டுல எல்லாத்துலயும் நீங்க தான் இருக்கணும் அப்படின்னாங்க. அதை வந்து நம்ம Praveen raj அட்வான்டேஜா எடுத்துட்டு Praveen raj வந்து ஒரு ரூல்ஸ் ஒன்று போட்டாப்புல. அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஒரு டீமை பிரிக்கிறல, அந்த டீம்ல எதனா ஒரு தப்பு பண்ணீங்கன்னா இந்த வீட்டுல இருந்து உங்களுக்கு சலுகை வருதுல, அந்த சலுகைலாம் வந்து மொத்தமா கட் ஆயிடும், உங்களோட கிராசரிஸ்ல நான் கை வைப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது சாப்பாட்டுல கை வைக்க முடியும், இல்ல வேற எதனா ஒரு ஆக்டிவிட்டிஸ்ல கை வைக்க முடியும். அதெல்லாம் வந்து அவர் சொன்னார், ஒரு ரூல்ஸா போட்டிருந்தாப்புல. அதை வந்து அங்க பார்க்க முடிஞ்சது மக்களே. இதுதான் வந்து கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு. ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஒரு கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சதை இங்க தான் நான் பார்த்தேன். சீசன் 3லலாம் நல்லா இருந்தது பாக்குறதுக்கு, ஒரு மாதிரி ஜாலியா இருந்தது. சாண்டி வந்து காலை தூக்கி தூக்கி வச்சு ஒரு மாதிரி ஜாலியா எடுத்துட்டு போயிருப்பாப்ல. இங்க அப்படிலாம் இல்ல, காலையே தூக்கி வைக்கல மக்களே. இவங்க அந்த ஸ்கேட்டிங்லயே தான் கால் இருக்கு. காலை யாருமே வந்து தூக்கி வச்ச மாதிரி தெரியல, தள்ளிக்கிறானுங்க. பின்னாடி இருக்கிற இவரு தள்ளுறாரு, முன்னாடி இருக்கிற இவரை தள்ளுறாரு, இப்படிதான் வந்து போயிட்டு இருந்தது. பாக்கிறதுக்கே ஒரு மாதிரி கிளம்ஸியா இருந்தது. ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல முடிஞ்சிச்சு. நம்ம எதுவும் சொல்ற மாதிரி இல்ல. பிக் பாஸ வந்து ஓகே பண்ணிட்டாப்ல. இதுதான் மக்களே இங்க பார்க்க முடிஞ்சது. இவனுங்க கிட்ட எந்த டாஸ்க் கொடுத்தாலும் உடனே ஊத்தி மூட்டுருவானுங்கன்னு இதுல இருந்து கிளீனா தெரியுது. சீக்கிரமா வைல்ட் கார்டு என்ட்ரியை உள்ள விட்டீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்களோ நாங்க பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா திரும்பும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. இந்த மாதிரி இந்த டாஸ்க்கை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.